ஹலோ கைஸ், வணக்கம் நண்பா, நான் உங்கள் QUALITY GAMING. So இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லக்கி ராயல் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ண போகிறோம். ஸோ ஒன்றும் இல்லை, யுவா வாலெட் தான் ஸ்பின் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா, இருங்க ஒரே நிமிஷம். நமக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கே, இருபத்தி நாலு இருக்குதுங்க. இப்போ ஒரு நம்மகிட்ட ஒரு முந்நூறு டைமண்ட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நமக்கு உறுத்துது, சரிங்களா? ஸோ அதனால் ஸ்பின் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள், சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இது மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஓகேங்களா? நமக்கு எம்பி ஃபார்ட்டியே தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட டோக்கன் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப தேவைப்படுது. கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், இல்லைன்னா கோவிந்தா கோவிந்தா தான். சரி ஓகே, ஸ்பின் பண்ணலாமா? போடுங்க மக்களே, ஜண்டா தொண்ணூறு டைமண்ட். இத்து போனவனுங்க எதை கொடுக்குறானுங்க பார்த்தீங்களா? நல்லா சாவு வருமாடா. சரி ஓகே, இன்னொரு தொண்ணூறு. ஐயோ வயிறு எரியுதுடா டேய், டி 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 டி. நல்லா சாவே வராது ப்ரோ, அவனுக்கு எதை கொடுக்குறான் பாரு ப்ரோ அவன். சரி ஓகே கைஸ், இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னு தான் போட முடியும் நம்மள்ட்ட. அவ்வளோதான் கா டைமண்ட் இருக்குது, போட்டுருவோமா? அண்டா ஜண்டா மந்தர இது போடுங்க கைஸ். ஸ்பின்னு பாக்ஸு பாக்ஸு தான். தற்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டைமண்டு கம்மியாக இருக்குது, என்ன பண்ணுறது? ஒரு இருபத்தஞ்சு போட்டோம்னா கூட எவ்வளோ வரும்? எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு. ரைட்டு ரைட்டு. சரி ஓகே, ஒரு இருபது ஸ்பின் பண்ணுவோமா கைஸ்? ரெடியாக இருங்க, ஒரு இருபது இது போடுவோமா? கரெக்டாக இருக்குமா? உழுற மாதிரியே தெரியலையா? சரி ஓகே, இன்னொரு இருபது குத்துருங்கடா ப்ரோ. இவங்க கடைசி ஸ்பின்ல தான் ப்ரோ தருவாங்க. இதான் சொல்கிறேன்ல, கடைசி ஸ்பின்ல தான் தூக்கி கொடுப்பானுங்க, அது வரைக்கும் கொடுக்க மாட்டானுங்க. எனக்கு இது வேணும், திருப்பி கொடுத்துருங்கடா. டைமண்ட் இல்லையா? கொடுத்துரே. ஏதோ தூக்கி அப்பா இருபது டைமண்டுக்கு எது மாதிரியான ஒரு வெறித்தனமான இது ப்ரோ அது. சரி மக்களே, நமக்கு டைமண்ட் பத்தல, ஒரே நிமிஷம் இருங்க, டாப் அப் போட்டு தரேன். ஓகே மக்களே, டாப் அப் பண்ணியாச்சு. ஓகே, கிளைம் போட்டுருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ண ஆரம்பிக்கலாமா? ரெடியாக இருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறோம் திருப்பி யுவோ வாலெட். ஓகே அருமை, போடுங்க மக்களே. பாடல ப்ரோ, பாடே இல்லை ப்ரோ. இன்னும் மூணு ஸ்பின்னு ப்ரோ, மூணு ஸ்பின்னு அடிச்சு விட்ருவோம், ஓகேங்களா? இருபது இருபது ரூபா போட்டுருவோம். ஸோ ஒன்று ஒன்றும் சரியில்லைப்பா இவனுங்க, ஆனால் இப்படிலாம் பண்ணிட்டு திரியிறானுங்க. சரி ஓகே, இருபது.
ஏன்னா இருபதுக்கு சுத்திலாடா டே, அநியாயம்டா, அக்கிரமம்டா. சரி ஓகே, இன்னொரு இருபது. This is called D V D Garena. நல்லா தெரிஞ்சுக்கங்க, டிவிடி கரீனா இப்படி தான் இருக்கும். அடுத்து ஒரு இருபது, கடைசி ஸ்பின்னு ப்ரோ. இது ஏதாவது ஒன்று கொடுத்துருவானுங்க. இதுதான் நமக்கு வேணும். இதை கொடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நந்திரத்தை போட்டுங்க தண்டம். ஏய் ப்ரோ, நான் நினச்ச மாதிரியே கொடுத்துட்டாங்க ப்ரோ. சூப்பர் ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ. இது ஏன் இந்த அளவுக்கு ஹைப்புன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு இது பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இது பார்த்தீங்கன்னா நூறு டோக்கன், சாரி ஒரு இருபது டைமண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இதே விழுந்தா நல்லா இருக்கும்னு நினச்சி அதே மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ சூப்பர், அருமை. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் quality gaming. So நம்ம ஐடியை மறக்காமல் லைக்கை போட்டுருங்க, அப்படியே ஃப்ரெண்டாக சுக்குண்டா கொடுங்க. ஸோ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை கைஸ், எல்லாத்துக்கும் பாய்.